திமுகலேருந்து கனிமொழி அம்மாவுக்கு திடீர்னு ஒரு கண் வந்து ஆன்மீக கண்ணாக மாறிடுச்சு.
ஏன் அந்த திடீர்னு ஆன்மீகம் அந்த சைடு?
ஒரு கண்ணு நாஸ்திகம் இருக்குல்ல, அதனால் ஒரு கண் வந்து ஆன்மீகம் ஆயிடுச்சு. சனாதன ஒழிப்பு மாநாடு, உதயநிதி தலைமை ஏற்று கி வீரமணி ஐயா பேசி அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமாக அவங்க அந்த ஈவே ராமசாமி ஐயாவை கொண்டு வந்து கனிமொழி அம்மா அதைத்தானே வச்சுருந்தாங்க. ஈவே ராமசாமி ஐயா தானே மெயினாக லெட்டர் பேடில் வச்சுருந்தாங்க. கூட்டு வந்து பண்ணாங்கன்னா ஓட்டு பிச்சு எடுக்கும் நமக்கு. அது பண்ணாமல் மற்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஐயாவுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கலாம். அந்த இலக்குக்கான உழைப்பை அவர் ஏற்கனவே பண்ணிட்டார். இந்த குழுவில் இந்த பிஜேபிக்குள்ள மூணு வருஷத்துக்குள்ள என் மண் என் மண் என் மக்கள்ல பண்ணிட்டாரு. அதனால அவருடைய இலக்கு அது இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. கூடவே அவர் என்ன சொன்னாருங்கிறத தான் இந்த காட்சி ஊடகங்கள்லாம் சொல்ல மறுக்கிறாங்க, பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் சொல்ல மறுக்கிறாங்க. கூடவே அவர் என்ன சொன்னாரு, தலைமை என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நான் செய்வேன்.
அதை நான் செய்வேன்.
அப்புறம் அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? திமுகல வேற வேலை இல்லைங்க அவங்களுக்கு. வந்து இந்த இந்த கா காவல்துறை அதெல்லாம் மறைக்கணும்னா ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த பீஸாவில் வந்து டாப்பிங்லாம் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் திமுக வந்து கேவலமாக பண்ணிட்டு இருக்கு.
ம்.
எந்தெந்த பார்ட்டியில் யார் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, எங்கள் அப்பாவுக்கும் பையனுக்கு என்ன பிரச்சனை, அங்கே அப்பாவுக்கும் பையனுக்கு என்ன பிரச்சனை, இந்த இந்த வேலையெல்லாம் அவங்களுக்கு வேற என்ன தெரியும்?
டைவர்ட் பண்ணி விடுறாங்களா சார்?
அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரிக்க தெரியும், இல்லைனா விலைக்கு வாங்க தெரியும், இல்லைன்னா திசை மாற்றி விட தெரியும், இல்லைன்னா மடம் மாற்றி விட தெரியும். இவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். அயோக்கியத்தனங்கள் மட்டும் கரெக்டாக பண்ணிடுவாங்க.
சவால்லாம் விட்டுருக்காரே சார், பரந்தூர் விமான நிலையம் மட்டும் நீங்க அமைச்சிங்கன்னா அந்த மக்கள் எல்லாம் தலைமைச் செயலகத்துக்கு கூப்பிட்டு வந்து போராட்டம் பண்ணுவாங்க.
திமுகவை பற்றி விஜய்க்கு இன்னும் தெரியல. திமுகவை காப்பி அடிக்க தெரிஞ்சிச்சு. திமுகவை கரெக்டாக காப்பி அடித்து அவங்க என்ன மாதிரி தப்புலாம் பண்ணுறாங்களோ அதே தப்பு பண்ணி அண்ணா ஈவே ராமசாமி அண்ணா ஐயா அண்ணாதுரை அண்ணா அதெல்லாம் சொல்ல தெரிஞ்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருக்குது. இந்த இப்போ அந்த அம்மாவுக்கு ஐம்பது லட்சம் ரூபா கொடுத்தாங்கல்ல, தப்பு தானே? ஒரு வேலை கொடுத்து அந்த பையனை சாவடிச்சது தப்பு. அது இப்போ இழக்க முடியாத ஒரு ஒரு பெரிய தப்பு, ரொம்ப கேவலமான ஒரு தப்பு செஞ்சிட்டீங்க.
இழக்க முடியாத ஒரு இழப்பு.
அதுக்கப்புறம் ஒரு வீடு கொடுத்தீங்க, அவனுக்கு வேலை கொடுத்தீங்க, ரைட். ஒரு பத்து லட்சம் ரூபா ஒரு அஞ்சு லட்சம் ரூபா அப்படின்னா பரவாயில்ல. ஐம்பது லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்தீங்க, எவன் அப்போ விட்டு சொத்து?
Reports Now நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல இணைந்திருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா துக்ளக் வாசகர் குழு ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். சும்மா மகிழ்ச்சியாக இருக்கேன். திமுகலேருந்து கனிமொழி அம்மாவுக்கு திடீர்னு ஒரு கண் வந்து ஆன்மீக கண்ணாக மாறிடுச்சு.
ஏன் அந்த திடீர்னு ஆன்மீகம் அந்த சைடு?
ஒரு கண்ணு நாஸ்திகம் இருக்குல்ல, அதனால் ஒரு கண் வந்து ஆன்மீகம் ஆயிடுச்சு. அதனால் திருச்செந்தூர் முருகர் சன்னிதானத்தில் போய் காலில் விழுந்து அதுக்கு குடமுழுக்கு விழாலாம் நடத்தி ரொம்ப சிறப்பாக முருகருடைய முருகர் ஏன்னா தமிழ் கடவுள் இல்லையா, அதனால அவர் வந்து ஃபுல்லாக அதனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெறுவதற்காக தேர்தலில் ஜெயிக்கணுமே, சும்மா ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட வந்ததுன்னு
அருளை பெற்றுட்டாங்க. ஓ, இது தேர்தலுக்கான ஒரு யுத்தி மாதிரி பாக்குறீங்களா நீங்க?
வேற எதுக்கு பண்ணுவாங்க? தேர்தல் யுத்தி இல்லாமல் என்ன? தேர்தல் யுத்திலேயே அவங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, இப்போ முருகர் தமிழ் கடவுள்னா அப்போ முஸ்லீம்ஸ்லாம் தமிழ் தமிழர்கள் தானே.
ஆமா, தமிழர்கள் தான்.
தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம்ஸ் தமிழர்கள், கிறிஸ்துவர்கள் தமிழர்கள். அவங்க முருகனை ஏற்றுக்க போகிறாங்களா? சார் கடவுள்லாம் எங்களுக்கு அல்லா தான், ஆனால் தமிழுக்கு மட்டும் தமிழ் கிராமர் ஒன் கிராமர் டூன்னு இருக்குமா, அதுக்கு மட்டும் நாங்கள் முருகரை வணங்கிக்கிறோம்னு சொல்லுவாங்களா? ஸோ இந்த தமிழ் கடவுளுங்கிற மேட்ரு ஒரு அர்த்தமற்ற ஒரு மேட்ரு. அப்புறம் இங்கிலீஷ் கடவுள் ஹிந்தி கடவுள்னு வர முடியாது. ஸோ எதுவாக இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சி, முருகர் காலில் போய் விழுந்திருக்காங்க இல்லையா, சன்னிதானத்தில் போய் விழுந்தால் என்றைக்குமே நல்லது தான் நடக்கும்.
முருகன் மாநாடுக்கு அடுத்து இப்ப இவங்க முருகர் காலில் போய்.
இது பண்ணியிருக்காங்க. அதே அவங்க வந்து பெரியார் மாநாடு நடத்தியிருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். சனாதன ஒழிப்பு மாநாடு, உதயநிதி தலைமை ஏற்று கி வீரமணி ஐயா பேசி அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமாக அவங்க அந்த ஈவே ராமசாமி ஐயாவை கொண்டு வந்து, கனிமொழி அம்மா அதை தானே வச்சுருந்தாங்க, ஈவே ராமசாமி ஐயா தானே மேனா லெட்டர் பேடில் வச்சுருந்தாங்க. கூட்டு வந்து பண்ணாங்கன்னா ஓட்டு பிச்சு எடுக்கும் நமக்கு. அது பண்ணாமல் மற்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து தான் நம்ம ஆட்சி, அது வரைக்கும் நம்ம எதுவும் இல்லைன்ற மாதிரி பேசியிருக்காரு.
இல்லை இல்லை அப்படிலாம் அவர் சொல்லலை. அவர் வந்து ஒரு காரியகர்த்தாக்கள் உள்ள பூத் கமிட்டி மெம்பர்ஸோட பேசிக்கிட்டு இருக்கார்.
ஒரு இலக்கு வச்சிருக்காரு
பூத் கமிட்டி மெம்பர்ஸுக்கு என்ன சொல்கிறாரு, நாம் வந்து உழைக்கிறத ஒழுங்காக உழைக்கணும். இதில் நான் முப்பது சீட்டுக்கு உழைக்கிறேன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டுக்கு உழைக்கிறேன்னா நினைக்கக்கூடாது. நாம் வந்து திமுகவை அகற்றுவதற்கு அதிமுக கூட்டணியில் இருக்கோம், அதிமுகவோட சேர்ந்து இந்த வேலையை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பாராளுமன்றத்தில் மோடி ஐயாவை தக்க வைப்பதற்காக நம்ம போராடுவோம். அப்போ அதிமுக வந்து நம்மளோட இணைந்து பணியாற்றுவாங்க. ஏன்னா அதுதான் எம்ஜிஆர் ஃபார்முலா. எம்ஜிஆர் ஃபார்முலானா என்னென்னா, சட்டசபைக்கு எண்பது இருபது, பாராளுமன்றத்துக்கு இருபது எண்பது, அப்படித்தான் அந்த ஃபார்முலா இருந்தது. ஜெயலலிதா அம்மா தான் அதெல்லாம் உடச்சி தள்ளி, நீங்களாம் யாரும் எனக்கு முக்கியம் இல்லை நான் பார்த்துக்கிறேன்ட்டு இறங்கினாங்க, சாதிச்சாங்க. ஆனால் இப்போ சூழ்நிலையில் அவர் வந்து பூத் கமிட்டி மெம்பர்ஸுக்கு ரொம்ப பணிவாக எடுத்து சொல்கிறார், இந்த மாதிரி நாம் வந்து எத்தனை சீட்டில் நிற்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, எந்த சீட்டில் நிற்கிறோங்கிறதும் முக்கியம் இல்லை, நாம் ஒழுங்காக வேலை செஞ்சு நம்மளுடைய பணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செய்ய வேண்டியது நல்லா செஞ்சிடணும். ஆனால் நம்ம இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து த தனியா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரு அப்ப அவரோட நிலைமை என்னவா இருக்கும்?
தனியாக இருக்காருன்னா எங்கே இருக்கார் அவர்?
மீன்ஸ் தனியா இல்லாம அவருக்கு அதிமுக கூட கூட்டணியும் உடன்பாடு இல்லை. இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பொறுமை
எப்போதுமே எப்போதுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வீட்டில் போய் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் என் வீட்டில் போய் நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அப்பா எதிர்ப்பார், அம்மா ஒத்துப்பாங்க, தம்பி ஓகேன்னு சொல்லுவான், அண்ணன் வெட்டிடுவேன்னு சொல்லுவான். ஆனால் கல்யாணம்னு வந்த உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவோம்.
ஆசீர்வாதமே பண்ணி
அதுதான் இயல்பு. ஓகேவா? ஏன்னா வீட்டு பையன் நான், கரெக்டா? அதே மாதிரி என்னை என்னை விட்டுருங்க, வேற யாரோ ஒரு பொண்ணு அப்படி கேட்டால் அப்புறம் குடும்பத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அண்ணாமலை ஐயாவுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கலாம். அந்த இலக்குக்கான உழைப்பை அவர் ஏற்கனவே பண்ணிட்டாரு. இந்த குழுவில் இந்த பிஜேபிக்குள்ள மூணு வருஷத்துக்குள்ள என் மண் என் மண் என் மக்கள்ல பண்ணிட்டாரு. அதனால அவருடைய இலக்கு அது இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. கூடவே அவர் என்ன சொன்னாருங்கிறத தான் இந்த காட்சி ஊடகங்கள்லாம் சொல்ல மறுக்கிறாங்க, பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் சொல்ல மறுக்கிறாங்க. கூடவே அவர் என்ன சொன்னாரு, தலைமை என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நான் செய்வேன்.
அதை நான் செய்வேன்.
அப்புறம் அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இதுக்கிடையில பார்த்தோம்னா நம்ம ந- நிறைய சர்ச்சை கேள்விப்பட்டோம். அதாவது என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து தனியா கட்சி ஆரம்பிக்க போறாரு, அது உண்மையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ இருக்கு பெரிய கட்சி ஆஸ்திரேலியாவில் தானே, எங்க தமிழ்நாட்டிலையா?
நம்ம தமிழகத்துல
தமிழ்நாட்டில் அவர் ஒரு கட்சி ஏன் ஆரம்பிச்சா தான் பிஜேபியில் நல்லா இருக்காரு, அவர் ஏன் போய் த தமிழ்நா இது ஆந்திராவில் ஆச்சு, என்னது ஆஸ்திரேலியாவில், என்னது கும்மிடி பூண்டி தமிழகத்தில் எதுக்கு தொடங்கணும்?
தமிழகத்துல
அதெல்லாம் சும்மா திமுகவில் வேற வேலை இல்லைங்க அவங்களுக்கு. வந்து இந்த இந்த கா காவல்துறை அதெல்லாம் மறைக்கணும்னா ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லையா? சினிமாங்கிறது ஒரு சினிமா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமே ஆறு ரீல் தான் படம், ஆறு ரீல் தான் படம். அதை மட்டும் எடுத்தாங்கன்னா நீங்கள் ஒரு படத்துக்கும் போக மாட்டீங்க. யோசிச்சு பாருங்க, அலிபாபா நாற்பது திருடங்கள் படம், எம்ஜிஆர் வந்துட்டாரா, கோடு போட்டாங்களா, அப்புறம் அந்த குகைக்கு போனாரா, அண்டாக்கா கசம் அபூக்கா ஹுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரா, சண்டை போட்டாரா, முடிச்சுட்டு வந்துட்டாருன்னா நீங்கள் அந்த படத்துக்கு போவீங்களா?
ம்
அங்கே நிறைய காமெடி பாட்டு இந்த குஜால் அந்த வேலையெல்லாம் பண்ணி சேர்த்தா தான் நீங்கள் ஒரு மிக்சிங்காக பண்ணால் அதை நீங்கள் பார்ப்பீங்க.
போமா
அதானே கரெக்டான விஷயம். இப்போ இந்த பிஸாலாம் சாப்பிட்ருக்கீங்களா? ஸோ இந்த பீஸாவில் வந்து டாப்பிங்லாம் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் திமுக வந்து கேவலமாக பண்ணிகிட்டு இருக்கு.
ம்
எந்தெந்த பார்ட்டியில் யார் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, எங்கள் அப்பாவுக்கும் பையனுக்கு என்ன பிரச்சனை, அங்கே அப்பாவுக்கும் பையனுக்கு என்ன பிரச்சனை, இந்த இந்த வேலையெல்லாம் அவங்களுக்கு வேற என்ன தெரியும்?
டைவர்ட் பண்ணி விடுறாங்களா சார்?
அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பிரிக்க தெரியும், இல்லைனா விலைக்கு வாங்க தெரியும், இல்லைனா திசை மாற்றி விட தெரியும், இல்லைனா மடம் மாற்றி விட தெரியும். இவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். அயோக்கியத்தனங்கள் மட்டும் கரெக்டாக பண்ணிடுவாங்க.
இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சியும் வந்து ஒரு ஒரு பேர் வச்சுட்டு சுற்றுப்பயணம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓரணியில் திரள்வோம், அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அதிமுக ஆஹ் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், அந்த மாதிரிலாம் வச்சுட்டு இப்ப இந்த மாதிரி சுற்றுப்பயணம் போறதால என்ன ஒரு பலன் எதிர்பார்க்கலாம் சார்? அதுல
ஒரு தேர்தல் டைமில் அதை பண்ணணும், அது நியாயமான ஒரு அணுகுமுறை, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம்னா ஊர் ஊராக போய் பத்திரிகை கொடுக்குது இல்லையா? நாலு வருஷம் ஆயிருக்கும் அந்த ஆளை பார்த்து. நம்ம போயிட்டு ஐயா எப்படி இருக்கீங்க, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, உங்களுக்கு டைம் இல்லை போல் இருக்கு அப்படின்லாம் கதை விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் மக்களை பார்க்குறது போகிற மாதிரி.
அந்த ஃபங்க்ஷன் டைம் அப்ப போற மாதிரி தேர்தல் அப்ப மட்டும்.
தேர்தல் டைமில் மக்கள்கிட்டலாம் போய் எல்லாம் நல்லா இருக்கீங்களா, நாங்கள் உங்களை நாசமாக போன வச்சாலும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு வீட்டில் நாசாக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது ஜிபே நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் கரெக்டாக ஐயாயிரமோ பத்தாயிரமோ அப்பப்போ அனுப்பிட்டே இருக்கேன்னு திமுக போய் சொல்லும். அதிமுக வந்து நான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, நான் அதுக்கு தான் திமுகவில் ஓட்டு போட வேணாம்னு சொன்னேன், நீங்கள் வந்து தயவு செஞ்சு திரும்ப தப்பு பண்ணாதீங்க. அப்புறம் தியாகராஜன் ஐயா சொன்ன மாதிரி ரெண்டு பேர்கிட்ட வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி போயிடும், அடுத்தது ஒரு ஒன்றரை லட்சம் கோடி அவங்கக்கிட்ட போயிடும், அவங்க வந்து என்ன வேணாலும் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய பணம் ரெண்டு பேர்கிட்ட இருந்ததுன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். தனி பேங்க் ஓப்பன் பண்ணி ரிசர்வ் பேங்க் ஆஃப் dmk அப்படிலாம் ஓப்பன் பண்ண முடியும். இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் பண்ண விடாதீங்கன்னு எடுத்து சொல்கிறதுக்காக போவாங்க.
இப்ப இது கூட தவெக தமிழக வெற்றி கழகமும் போது சுற்றுப்பயணம்
இல்லை, விஜய் பொறுத்த வரைக்கும் அவருடைய படத்தை போட்டாலே நிறைய பேர் வந்து சும்மா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ போட்டாலே அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா அப்படிலாம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அதில் தப்பு கிடையாது. அவங்க ஒரு திரைப்பட நடிகரை ரசிக்கிறாங்க, அவர் வந்தால் என்ன வேணாலும் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க.
சவால்லாம் விட்டுருக்காரே சார். பரந்தூர் விமான நிலையம் மட்டும் நீங்க அமைச்சீங்கன்னா அந்த மக்கள் எல்லாம் தலைமைச் செயலகத்துக்கு கூப்பிட்டு வந்து போராட்டம் பண்ணுவான்னு.
திமுகவை பற்றி விஜய்க்கு இன்னும் தெரியல. திமுகவை காப்பி அடிக்க தெரிஞ்சிச்சு. திமுக கரெக்டாக காப்பி அடித்து அவங்க என்ன மாதிரி தப்புலாம் பண்ணுறாங்களோ அதே தப்பு பண்ணி அண்ணா ஈவே ராமசாமி அண்ணா ஐயா அண்ணாதுரை அண்ணா அதெல்லாம் சொல்ல தெரிஞ்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருக்குது. கடவுள் மறுப்பை ஆஃப் ஈவே ராமசாமியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு புத்திசாலித்தனம் இருக்குது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. திமுக என்ன பண்ணும், பரந்தூரில் விமான நிலையத்தினோட இந்த நிலங்கள்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் எட்டு கோடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவாங்க?
விமான நிலையம்,
திமுகக்கு அவங்க சொந்த காசுல இந்த ஜெகத் ரட்சகன் ஐயாவும் பொன்முடி ஐயாவும் கொடுக்க போகிறாங்களா, இல்லை உதயநிதியும் க ஸ்டாலின் ஐயாவும் கொடுக்க போகிறாங்களா? எவன் அப்போ விட்டு சொத்து
அதாவது அவர் வெறும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் தானே அப்படின்றத கண்டிக்கிறாரு.
ஆயிரத்தி ஐநூறு கொடுத்ததுனால என்ன பண்ணுவாங்கன்னா தமிழக அரசுலேருந்து எடுத்து இந்த இப்போ அந்த அம்மாவுக்கு ஐம்பது லட்சம் ரூபா கொடுத்தாங்கல்ல, தப்பு தானே? ஒரு வேலை கொடுத்து அந்த பையனை சாவடிச்சது தப்பு. அது இப்போ இழக்க முடியாத ஒரு ஒரு பெரிய தப்பு, ரொம்ப கேவலமான ஒரு தப்பு செஞ்சிட்டீங்க.
இழக்க முடியாத ஒரு இழப்பு.
அதுக்கப்புறம் ஒரு வீடு கொடுத்தீங்க, அவனுக்கு வேலை கொடுத்தீங்க, ரைட், ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு அஞ்சு லட்ச ரூபா அப்படின்னா பரவாயில்ல. ஐம்பது லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்தீங்க, ஏன் அப்போ விட்டு சொத்து? நான் தேங்காய் எண்ணெய் வாங்கினும் போது வரி கட்டினல்ல, நீங்கள் பைத்தம்பருப்பு வாங்கும்போது வரி கட்டினீங்கல்ல, அந்த வரியெல்லாம் தான் அங்கே போகுது. அப்போ பரந்தூர் நிலம் வச்சிருக்கிறவங்களுக்கு ஏய் உங்களுக்குலாம் எட்டு கோடி கொடுக்க போறேன்ட்டு அவன் ஓகேன்ட்டு கையை போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போகிறான்.
அதாவது அவங்க பண்ற தப்புக்கெல்லாம் மக்களுக்கான பணத்தை எடுத்து கொடுக்குறீங்கன்ற
மக்கள் பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. அப்போ விஜய் என்ன பண்ணுவார்? அவங்களெல்லாம் போய் தடுப்பாரா? நீங்கள்லாம் போயிடாதீங்க, தயவு செஞ்சு எட்டு கோடிக்கு விலை போகாதீங்க, நான் ஆட்சிக்கு வந்து ஒம்பது கோடி கொடுக்குறேன் அப்படின்னு வரா? ஸோ எதை பேசுகிறோங்கிறது எதுவும் திமுகவை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப டேஞ்சரஸ் வெப்பன் அது. சாதாரணமான அனகொண்டா இல்லை, பெரிய அனகொண்டா அது. அது தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடுவார், கவலைப்படாத. இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அவருடைய சதவிகிதம் என்னன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் படம் சூப்பர் ஹிட் ஆச்சுன்னா அவருடைய பேச்சு வேற மாதிரி மாறும். படம் வழக்கம் போல் இந்த ஆறு படம் ஊற்றிச்சுல்ல, லியோ, பீஸ்ட்டு, வாரிசு, மாஸ்டர், அந்த மாதிரி ஊற்றிச்சு இல்லையா? அப்படியே இன்னொரு படம் ஊற்றிச்சுன்னா அவருடைய பேச்சு வேற மாதிரி ஆகிடும். ஆனால் அரசியலில் அவர் வரணும்னு நினச்சி தான் வர்றாரு. நாற்பது ப்ளஸ் பெண்களுடைய வாக்கு கண்டிப்பாக அவருக்கு உண்டு. இருபத்தஞ்சு மைனஸ் இளைஞர்களுடைய வாக்கு உறுதியாக உண்டு.
சீமான் அவர்கள் அளவுக்கு தனித்து நின்று போராடுவார்னு நினைக்கிறீங்களா?
சீமான் கதை வேற. சீமானை வந்து இந்த லிஸ்ட்டில் சேர்க்காதீங்க. நான் அதை விமர்சித்தா தப்பாயிடும். அதாவது சென்னையில் கீழ்ப்பாக்குன்னு ஒன்று இருக்கணும், அண்ணா பீச் ரோடுன்னு ஒன்று இருக்கணும், சாந்தம் பீச்சுன்னு ஒன்று இருக்கணும், மயிலாப்பூர்னு ஒன்று இருக்கணும். அப்படி தான் இருக்க முடியும். அது மாதிரி அரசியல் கட்சியில் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு வேலை இருக்குது. சீமான் ஐயா அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருப்பார். திடீர்னு கத்துவார், ஹைப்பரில் கத்துவார், ஆயின்னுவார், அது பண்ணுவார். அவர் கூட ஒரு பவுன்சர்ஸ் வச்சுருப்பார். பதிமூணு லட்சம் வாக்கு வச்சிருக்காரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும். போன பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு தொகுதியில் ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்காரு.
ஏழு தொகுதினா ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு தொகுதிக்கு வந்து அவர்கிட்ட செல்வாக்கு இருக்குது.
நாற்பத்தி
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்ப சீமான் அவர்களே தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி விடுதிகளை வந்து சமூக நீதி அப்படின்ற நேம் வந்து மாத்தணுன்றதுக்கு. அது வந்து செய்தியாளர்கள் கேட்கிறப்ப சமூக நீதி அப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் பேசட்டும் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு.
இல்லை இல்லை அது சொல்கிறது தாங்க. அதாவது ஸ்டாலின் ஐயா எதுக்கு பேர் வைக்கிறாருன்னு ஏதாவது அர்த்தம் இருக்குமா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒன்றிணைவோம் வான்னு யாரை சொல்கிறாரு? திமுகவில் இருக்கிறவங்கள தானே சொல்கிறாரு.
ஓரணியில் திரள்வோம்.
ஓரணியில் தெளிவோன்னு யாரை சொல்கிறாரு? திமுகவில் இருக்கிறவங்கள தானே சொல்கிறாரு. கம்யூனிஸ்டில் இருக்கிறவங்கள வர சொல்கிறாரா? கூட்டணியில் இருக்கிறவங்களே வர சொல்லலை. மக்கள்கிட்ட எதுக்கு போகிறாரு? அதுக்கு என்ன கேட்டிருக்கணும்னா, மக்களிடம் இருந்து ஜிபே நம்பர் பெறும் திட்டம் அப்படின்னு போட்டிருக்கணும். ஜிபே நம்பர் வாங்கிக்கணும், மாதம் மாதம் ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஏதோ ஒரு விதத்தில் அனுப்பிச்சிட்டே இருக்கணும். ஓட்டு போட்ட உடனே கழட்டி விட்டுறணும். அதுக்கு பேர் என்ன வைக்கணும்? ஜிபே திட்டம் அப்படின்னு வைக்கணும். அதை விட்டுட்டு ஓ ஓரணியில் திரள்வோம் அப்படின்லாம் பேர் வைக்கிறார்.
இப்போ ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாலு தே தேர்தல் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ரொம்ப சு பரபரப்பா இருக்குமா இல்லைன்னா பஸ்பமாயிடும்?
பரபரப்பாக இருக்கும். பர பரபரப்பாக இருக்கும். ஜனநாயகம் படம் ஊற்றுதா ஓடுதாங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ வரைக்கும் நீங்கள் அது என்ன டிசம்பரில் வருதா ஜனவரியில் வருதா? அது தீபாவளிக்கே வருதா?
தீபாவளிக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்லதாக போச்சு. அப்போவே வெடித்து முடிச்சிருவாங்க பட்டாசை. அது முடிஞ்ச உடனே நவம்பர் டிசம்பருக்குள்ளே ஓரளவுக்கு தெரிஞ்சு
இதுக்கு தேர்தலுக்கு வந்து எப்படி சார் அதை ரிலேட் பண்ணிக்கலாம்?
சம்மந்தம் இருக்குது. இப்போ அந்த படத்தை வந்து ஊற்ற வைக்கணும்னு உதயநிதி நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் வந்து ஏழு அடி க பள்ளத்தில் இருக்கார். இன்னும் ரெண்டு அடி பள்ளம் போட்டுக்கிட்டா கொரோனா ரேஞ்சுக்கு அவரை ஒம்பது அடியில் புதைக்கிற அளவுக்கு அவரே போய் கீழே போய் இறங்கி நிற்கிறாரு. இன்னும் ரெண்டு அடி தான் அவரை தோண்டிக்கணும். தோண்டிப்பார் மோஸ்ட்லி. தோண்டிட்டு இந்த படத்தை ஓட விடாமல் பண்ணுறேன் பார் அப்படின்னு இறங்கினாருன்னா கதை வேறு மாதிரி போகும். ஓட விட்டுருங்க ரொம்ப தொல்லை தாங்க முடியல அப்படின்னா கதை வேறு விதமாக ட்விஸ்ட் ஆகும். எப்படி பார்த்தாலும் Vijay, TVK communist, DMK, Congress, PMK, Ramadoss, B J P, AIADMK, PMK, Anbumani, நாதேகா அப்படின்னு இப்போ நாலு இருக்க போகுது. நாதேகா கடைசியில் ட்விஸ்ட் பண்ணி அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ளே வந்துருச்சுன்னால் வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒன்றா விஜய் வரணும் அல்லது நாதேகா வரணும். இந்த இந்த கூட்டணிக்குள்ளே வந்துருவாங்கங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. அது டிசம்பரில் உங்களுக்கு சொல்ல முடியும்.
இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குள்ளேயே பல போட்டி பயங்கரமா போயிட்டு இருக்கு. இப்ப வந்து நீக்கம்ன்ற மாதிரி வேற பேசிட்டு இருக்காங்க.
போட்டிலாம் ஒன்றும் இல்லைம்மா. அது ஒரு டைனிங் டேபிளில் உட்காந்தாங்கன்னா சாப்பிடும்போது வர்ற பிரச்சனை, இது சாப்பிட்டதுக்கப்புறம் வந்த பிரச்சனையாக இருக்குது.
மோ ஆஹ்
அதுதான் ஒரு ப்ராப்ளம்.
அன்புமணியை வந்து அதுல இருந்து நீக்கிட்ட மாதிரியும் ஒரு செய்திகள்லாம் வந்துச்சு.
இல்லை இல்லைங்க, அன்புமணி தெளிவான பாதையில் போயிட்டுருக்காரு. அவர் பிஜேபியை சப்போர்ட் பண்ணாலும் நான் அவரை பாராட்டுவேன். பிஜேபியை எதிர்த்து வேற ஒரு கூட்டணிக்குள்ளே அவர் போனாலும் நான் அவரை பாராட்டுவேன். அவர் தெளிவாக தான் இருக்கார். ராமதாஸ் ஐயா தான் என்டிஆர் கிட்ட இருந்து பாடம் கற்றுக்காமல் இருக்கார். என்டிஆர் தன்னுடைய வாழ்க்கையில் உச்சத்தை தொட்டவர். எதை தட்டினாலும் அடித்து தூள் கலப்புன்னு பெரிய மனுஷன், மிகப்பெரிய மனுஷன். ஆனால் கடைசி ரெண்டு வருஷம் அசிங்கப்பட்டார், கேவலப்பட்டார், ரொம்ப அசிங்கமான ஒரு நிலைமை ஆயிடுச்சு. இறக்கும்போது யாரும் பார்ப்பதற்கு ஆள் இல்லைங்கிற ஒரு நிலைமையில தான் அவர் இறந்து போனார். அடிப்படையில் இத்தனை பேர் இருந்தாங்க. அவருடைய மாப்பிள்ளை சந்திரபாபு நாயுடு தான் கட்சியை கைப்பற்றுறாரு. அவருடைய கட்சி அலுவலகத்துக்குள்ளே அவர் போக முடியல, என்டிஆரால் போக முடியல. அந்த அளவுக்கு தன் பேரை கெடுத்துக்கிட்டார். ரெண்டே வருஷம்.
காரணம், ஒரே ஒரு பொண்ணு ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கவனிச்சாங்க. சின்ன விஷயம், சிம்பிளாக முடிச்சிருந்துருக்கலாம். தேவையில்லாமல் அதை ஒரு பூதாகரமாக்கி அவங்கள தான் முதலமைச்சராக்குவேன் அப்படின்லாம் பண்ணி பண்ணார். ராமதாஸ் ஐயாவும் ஏறத்தாழ தன்னுடைய பெயரை கெடுத்துக்கிறார்.
எதுக்காக சார் திடீர்னு திமுக கூட போய் நம்ம இணையணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது?
திமுகக்குள்ளே போய் அவர் இணையணும்னு அவர் நினைக்கவே இல்லை. இப்போ அவருக்கு யாருமே ஆதரவு இல்லை, அவர்கிட்ட கூட்டம் இல்லை, அன்புமணி கிட்ட தான் எல்லாரும் இருக்காங்க. இது இயல்பான ஒரு விஷயம்.
ஓ, தனக்கான கூட்டத்தை உருவாக்கிக்கணும்னு நினைச்சுக்கிறார்.
தனக்கான கூட்டத்தை உருவாக்கணும்னா யார்கிட்ட போய் கேட்கணும்? இந்த மாதிரி வேலையெல்லாம் ஒழுங்காக செய்யக்கூடிய திமுக கிட்ட தான் கேட்கணுங்கிறதுனால நட்பு பாராட்டலாம். இல்லைன்னா அன்புமணி மாதிரி ஒரு அற்புதமான பையனை பெற்றுட்டு அவர் போய் வந்து ஸ்டாலின் மாதிரி, ஸ்டாலின் அவங்க அப்பா பேரை பேச்சை எப்படி கேட்டாரோ அந்த மாதிரி அன்புமணி கேட்டிருக்கணும்னு சொல்லுவாரா? ஸ்டாலின் ஐயா அவங்க அப்பா பேச்சை என்னைக்காவது கேட்டாரா? சரி, அவங்க அப்பாவாவது ஸ்டாலின் ஐயாவை வந்து தலைவராக்கிட்டு இறந்து போனாரா? தொண்ணூத்தோரு வயசு வரைக்கும் இருந்தார்ல. ஸ்டாலின் ஐயாவை வந்து தலைமை பொறுப்பை ஏற்க வச்சுட்டு அவர் வீட்டில் உட்காந்துருக்கலாம்ல, பண்ணாரா? கடைசி ரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு தானே இறந்தார். தேவையா அவருக்கு? இவ்வளோ பெரிய அரசியல் வாழ்க்கையை பார்த்தவர் ஸ்டாலினை பற்றி அவருக்கு நல்லா தெரியும், பண்ணலை. ஸோ அந்த மாதிரி ஒரு பையனா அன்புமணி இருக்கணும்னு இவர் ஏன் நினைக்கணும்? அன்புமணி கரெக்டாக வளர்ந்து நல்லா தானே போயிருக்காரு, குடும்பத்தோட நல்லா வாழ்ந்துருக்காரு, பசங்களை நல்லா வளர்த்துருக்காரு, மனைவிக்கு உரிய மரியாதையை கொடுக்குறாரு, கட்சியில் வந்து இதுக்கப்புறமும் உறவு சார்ந்தவர்கள் வரக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. ஸோ இவர் போய் கம்பேர் பண்ணுவாரா? ஸோ கொஞ்சம் நிலைமை சரியில்லை, பார்க்கணும். அவர் என்டிஆர் பற்றி ரெண்டு படம் வந்திருக்கு. ராமதாஸ் ஐயா டைம் கிடைக்கும் போது பார்த்தாருன்னா தன்னை திருத்திக் கொள்வார். ஆனால் ராமதாஸ் மிகப்பெரிய தலைவர், அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரை பற்றி விமர்சிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இல்லை.